Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திராவிட தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, ஏடிஜிபி கல்பனா அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அவங்க வந்துட்டு உயர் அதிகாரிகிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. அது குறித்து நம்முடைய எதிர்கட்சி தலைவர், சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy அவர்கள் இந்த மாதிரி முறைகேடு குறித்து நடக்குதாக புகார் கொடுத்தாக்க அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, அப்போ இவங்களை கேள்வி கேட்டாவே உயிருக்கு அச்சுறுத்தல் நிலையை தான் ஏற்படுத்துவாங்களா என்று பல்வேறு கண்டனங்களை அரசு மீது தெரிவித்திருக்காங்க. அது குறித்து உங்களுக்கு
முதல்ல கல்பனா நாயக் நாயக் இருக்காங்களே, கல்பனா நாயக் வந்து ஐபிஎஸ் ஆபீசர் சிலை தடுப்பு அந்த பிரிவிலையும் அவங்க வந்து டிஜிபி, அவங்களுடைய பவர் வெரி பவர்ஃபுல் போஸ்ட். அவர்களும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் நிறைய அதிகாரிகள் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். அந்த துறை சம்பந்தமாக ஒருவருக்கொருவர் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு வரலாம், பல்வேறு சூழ்நிலைகள்ல சில மாறுபட்ட கருத்துக்கள் எண்ணங்கள் வருவது என்பது இயற்கை இயல்பானது. ஆனால் அந்த துறை எப்படி நடக்கிறது, நடத்தப்படுகிறது, அதுதான் நம்ம பார்க்கணும். நீ வெளியிலிருந்து பார்க்கிற அரசியல் பார்வையை உள்ள பார்த்துக்கிட்டு அவங்களுக்குள்ள அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு என்னன்னு விசாரிக்கணும்னு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை எடுத்து வச்சுக்கிட்டு பெருசா பேசிக்கிட்டு அரசாங்கத்தின் மீது புகார் சொல்லிக்கிட்டு எப்படி, இது என்ன நியாயம்? அவங்க என்ன சொல்லிட்டாங்க? அவங்க ஏற்கனவே ஒரு குழு வந்து அந்த குழுவின் மூலமாக தேர்வு செய்யப்படுதல். துணை ஆணையர் இருக்கிறாங்க, சாரி எஸ்ஐலாம் இருக்காங்க இல்லையா, ஆய்வாளர்கள், துணை ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க.
ஆமா,
இந்த ஆய்வாளர்கள்லாம் தேர்வு செய்வதற்கு என்பது போது ஒரு கமிட்டி ஒண்ணு போடுறாங்க. அந்த கமிட்டியில இருக்கிற எல்லாரும் இவங்க உட்பட எல்லாருமே இருக்கிறாங்க. அறுநூத்தி பதினோரு போஸ்ட், அறுநூத்தி பதினோரு போஸ்டுக்கான தேர்வுகளை செஞ்சுட்டு அந்த ரிசல்ட் சம்பந்தமாக முடிவுகள் வருகின்ற பொழுது அதுல ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சில கருத்துப்பாடு, ஏன் இது இருக்கு, ஏன் இது இல்லையான்னு அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள், சில பேச்சுக்கள் வரும்.
அந்த ரிசர்வேஷன் முறையாக கடைபிடிக்கப்படல அப்படின்னு.
அந்த மாதிரி இவங்க கேள்வி கேட்கிறாங்க. கல்பனா இவங்க கல்பனா நாயக் அவங்க வந்து கேட்கறது அதுதான் கேட்கறாங்க. உரிய முறையில ரிசர்வேஷன்ஸ் அதுல இல்லை, ரிசர்வேஷன்ஸ் இல்லாம நீங்க எப்படி வந்து இதை பண்ண முடியும், அதனால I won't allow, இதை வந்து நான் இது பண்ண மாட்டேன், சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க தடுக்கிறாங்க. அவங்க இது பண்ணதற்கு பிறகு மேட்ரு கோர்ட்டுக்கு மற்றதுக்கும் போய் பிரச்சனைகள் அதிகமான உடனே திரும்பவும் விசாரணைகள் எல்லாம் பண்ணும்போது நாற்பத்தி ஓரு பேர் அதுல இருந்து எடுத்துடுறாங்க.
ஆமா.
அதுக்கு வந்து உரிய நிலையில் அவங்க தேர்வு செய்யப்படலை. இதுக்கும் இதெல்லாம் இந்த வெளியில இருந்து இந்த அரசியல் பேசுற அரசியல் தலைவர்கள் பேசுறாங்களா அவங்களுக்காக சொல்றேன், இதுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. இது உடனே அந்த கட்சி இந்த கட்சி ஆளுங்கட்சி அப்படின்ற இந்த தேர்வுகள்ல வந்து அவங்களுக்குள்ள அவங்க முடிவு பண்ணி அப்புறமேல அது வந்து உத்தரவின் அடிப்படையில நாற்பத்தோரு பேர் அதுல வந்து சரியாக இல்லை, ரிசர்வேஷன் பாலிசி கடைபிடிக்கலைன்னாங்க. அப்புறம் சரியா இது பண்ணி நாற்பத்தோரு பேர் மறுபடியும் அதுல புதுசா இருக்கவங்கள செலக்ட் பண்ணி போடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவ இவங்களும் சைன் பண்ணணும். அவங்களுக்குள்ள இருக்கிறதுல சைன் பண்ணும்போது இவங்க சைன் பண்றதுக்கு வருவதற்கு முன்பாகவே அந்த பட்டியல் வைக்கக்கூடிய இவங்க அறை இருக்கு, இவங்க ரூம் வந்து வந்து ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது, ஒரு தீ விபத்து ஏற்படுது. அது அந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கு பிறகு இவங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்திருந்தா எங்க இது என்ன இருக்கும், நல்லா யோசிச்சு பார்க்கணும், புத்தி இருக்கிறவங்க யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா.
அவங்க சொல்றாங்க, ஆபீசர் சொல்றாங்க, கல்பனா ஆபீசர் சொல்றாங்க, ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால நான் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆயிருக்கும்னு அவங்க சொன்னாங்க, கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்து கேட்டாங்கன்னா என்ன அர்த்தம், இந்த விபத்து எதிர்பாராமல் நடந்த இந்த விபத்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்திருந்தா நான் என்ன ஆயிருப்பேன் அப்படின்னு தான் அதுல தொட்டி இருக்கிறதே தவிர, என்னை வந்து எனக்கு துன்பம் தரணும், என்னை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு பின்னால் அவங்க சொன்னாலும் ஆஸ் பர் லீகலி இதை வந்து கொஸ்டின் பண்ற ஒரு எக்ஸாமினேஷன் நம்ம பண்ணி பார்த்தோம்னா இப்போ அவங்ககிட்டயே கூட நம்ம கேட்கலாம், நீங்க சொன்னதுக்கான அர்த்தம் இதாம்மா, அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்திருந்தா நான் என்ன ஆயிருப்பேன் அப்படின்றீங்க, ரைட்.
ம்.
அப்போ நீங்க வராததுக்கு முந்தையே நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஓகே. ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால நடந்திருக்கிறது ஏன் உங்கள் மீது உங்கள் மீது வந்து பழி, உங்களை நடவடிக்கை எடுக்கணும், உங்களுக்கு பாதிப்பு வரணும், உங்களுக்கு கொலை உங்களை உங்களை கொலை செய்யணும் என்ற க அசிங்கமான ஒரு இழிவான எண்ணம் கருத்து யாருக்காவது அங்க இருந்திருந்தா, உங்க துறை சார்பாகவே யாருக்காவது தப்பான எண்ணம் இருந்திருந்தா நீங்க வந்த உடனே செஞ்சிருப்பாங்க.
ஆமா.
நீங்க வர்றதுக்கு முந்தையே அது நடந்திருக்கிறதுனா அதனால தான் காவல்துறை இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல ஒழுங்கான விசாரணை அதுவும் தெளிவா அறிவிச்சிட்டாங்க. காவல்துறையினுடைய உயர் அதிகாரி
அது இந்த பிரச்சனை இல்லைன்னாக்கா அவங்க மேல அவங்களுக்கு அந்த டவுட் வந்திருக்காது. இந்த அறிக்கை வந்து ஆஹ் தாக்கல் பண்ணுனதுனாலதான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நாம சம்பவத்தை மட்டும் பாக்குறோம். இப்போ மேல் அதிகாரிகள் வந்து எல்லாமே வந்து விசாரணை பண்ணாங்க. நான் கேட்ட கேள்விகள்லாம் அதுல வருது. அந்த விசாரணைகள்ல எல்லா ஆபீசர் எல்லாம் விசாரணை பண்ணி நூக்கன் காரன் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இதில் எந்த விதமான இதுவும் கிடையாதுன்னு விசாரணை அறிக்கையை முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு இவங்க சொன்ன மாதிரியான அந்த தவறான எண்ணத்தோடு இது நடக்கல, இது எதிர்பாராமல் நடைபெற்ற ஒரு விபத்து தான். மேற்கொண்டு இந்த இதெல்லாம் வருது இல்லையா, தேர்வுகள், இந்த தேர்வுகள் இந்த தேர்வு இதெல்லாம் சம்பந்தமாக மீண்டும் ஒரு முறை வெரிஃபை பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
That's all, matter is over, அவ்வளவுதான் லீகலா.
ம்.
இந்த நிலையில இதுல அவங்களும் இப்ப இன்னும் டியூட்டியில் தான் இருக்காங்க. இதுதான் டியூட்டி, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
Is on duty, department going. அது வந்து என்கொயரி வந்து ஃபர்தர் என்கொயரியும் கேட்டிருக்காங்க, ஃபர்தர் என்கொயரியும் இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. மேட்ரு தெளிவா இருக்கு. இப்படி மேட்ரு தெளிவா இருக்கும்போது எதற்காக இந்த மாதிரி ஒரு நிலை, அதைத்தான் நம்ம கேட்கிறோம்.
அப்ப வேணும்னே அரசாங்கத்தின் மீது குறை சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
இது அரசாங்கம்
வேணும்னே அரசாங்கத்தின் மீது குறை சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
இல்ல, அவங்களுக்கு எது பேசணும் எது செய்யணும்னு எடப்பாடிக்கோ இல்ல இன்னும் சில கட்சி சில சின்ன சின்ன கட்சியில வேற வேலையே கிடையாது. அவங்களுக்கு வந்து எதுவும் சொல்ல முடியல. நல்ல ஆட்சி நடக்குது, ஒழுங்கான முறையாக நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கிற என்கொயரி சம்பந்தமா எடுத்துக்கிட்டு இந்த கேள்வி கேட்டு தன்னை பெரிய புத்திசாலின்னு சொல்ற பதிமூணு பேரை சுட்டு கொண்ட அளவிற்கு இவருடைய கீழே ஒரு காவல்துறை வச்சிருந்தாரு. என்னன்னு கேட்டாங்க, பதிமூணு பேரு. அவர் மறுநாள் டிவியில பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன். நீ வந்து எங்களை கேள்வி கேட்கிறியா?
ஆமா.
உனக்கு ஏதாவது இது இருக்குதா? ஒரு சிஎம்க்குரிய தகுதி தரம் ஏதாவது அறிவு இருக்குதா உனக்கு? ஒண்ணுமே கிடையாது. அது அதானி அண்ட் அம்பானி குரூப்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஃபெர்டிலைசர் அந்த இது தூத்துக்குடி கம்பெனிக்கு அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் உட்பட எல்லாம் மேல இருந்து உத்தரவு வர்றது, அவ்வளவுதான். முதலமைச்சருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு போயா வெளியன்ட்டான். வெளியில சேர் போட்டு உட்கார வச்சுட்டா நீ பேசுற. தமிழ்நாட்டுல முறையாக ஒழுங்காக நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கிறது கேள்வி கேட்கக்கூடிய தகுதியோ எதுவும் எடப்பாடிக்கெல்லாம் கிடையாது. வேண்டுமென்றே மக்களை குழப்பம் செய்யறதுக்காக கழகத்தின் மேலே இயக்கத்தின் மீது தலைவர் மீது குற்றம் சொல்லணும்னு இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க தவிர ஒரு அறிவுபூர்வமாக சிந்தித்து பேசணும். அதனால இது வந்து முறையாக மேலும் விசாரணைக்கு போயிருக்கிறது.
இப்ப மீண்டும் விசாரணை பண்ணி விசாரணை அறிக்கை வந்தாதான் எதனால நடந்தது என்னன்னு தெரிய வரும்னு சொல்ல வரீங்க.
மீண்டும் விசாரணை பண்ணி முறையாக வந்து எல்லாம் வரும். இன்னும் கேட்டா இந்த மேட்டர் வந்து கோர்ட்டுக்கும் போச்சு இல்லையா, ஹைகோர்ட்டுக்கும் போய்தான் அதற்கு பிறகுதான் இப்ப இருக்கு.
ம்.
கோர்ட்டு சம்பந்தமாக இந்த புகார் இந்த கம்ப்ளைண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இவர் பாட்டுக்கு ஒரு கேள்வி கேட்கறது. மற்றபடி இதுல வந்து பொள்ளாச்சியில இவருடைய ஆட்சி காலத்துல தனியார் நடத்தியது, இவங்க எம்எல்ஏக்கள்லாம் நடத்தியது, பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனை காப்பாற்றி ஒரு ஓடினது, இவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வரவங்க எல்லாம் இவங்க ஒரு பக்கம் தள்ளி வச்சது, இதெல்லாம் எடப்பாடி மறுபடியும் ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும்.
ஆமா. ம்.
இப்ப நம்ம
ராஜேஷ் லக்கானி அவரு கூட இவங்க ஆட்சியில நடந்தது தானே, அதிமுக ஆட்சியில நடந்தது.
நம்ம
ராஜேஷ் லக்கானி வழக்கு அது கூட இந்த ஆட்சியில நடந்தது தானே, அதிமுக ஆட்சியில.
ம் அதுவும் அப்படித்தான்
அந்த பெண் ஐஏஎஸ் அதிகாரிய ராஜ ராஜேஷ் லக்கானி வந்துட்டு பாலியல் ரீதியா அவங்களே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, அவங்களுக்கே ஒரு துன்புறுத்தல் இருந்தது.
எல்லாமே. ஆஹ் ஆமா, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலையா? அந்த புகார் தெரியலையா உன் ஆட்சி காலத்துல என்னென்ன நடந்ததுன்னு?
ஆஹ் புகார் கொடுக்க விடாம அங்கங்க டோல்கேட்ல நிறுத்தி அந்த அம்மா அந்த அம்மாவை வந்து மறைச்சாங்க.
ம்
புகார் கொடுக்க வரத்துக்குள்ள விடக்கூடாதுன்னு.
இப்ப இப்ப நீங்க சொன்ன இப்படிப்பட்ட நபர்கள் தான் எப்படிப்பட்ட கேள்வியும் கேட்கலான்னு இப்ப நம்ம ஆட்சியில இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு பெருசா ஒரு நாள் அறிக்கை கொடுத்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்ப இவன் இந்த ஆளு வாந்தி எடுத்து வாமிட் பண்ணிட்டு போறத நாளைக்கு ஒரு தெருநாய் கூட வந்து வாமிட் எடுக்கிறதுக்கு கூட அது எடுத்து கத்தும். இன்னைக்கு ஆட்சி பீடத்தில் ஆட்சி நடக்கிறதுக்கு நான் என்ன வேலையோ அதை பார்க்கணும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் இருக்கு. ஏன் உன் ஆர் எஸ் எஸ் ரவியே என்ன, உன்னை விட ஆர் எஸ் எஸ் ரவிக்கு தெரியும் இல்லையா?
ம்.
ஆர் எஸ் எஸ் ரவிக்கு இதெல்லாம் எடுத்து கொடுக்கறது, இதை பாருங்க, இதை கேளுங்க, அதை கேளுங்கன்னு. இதுல உண்மையாக அவங்க கல்பனா நாயக் வந்து ஐபிஎஸ் ஆபீசர் வந்து தன்னுடைய டவுட்ஸ் தனக்கு மேல இருப்பது நான் வந்து ஒழுங்கா எடுத்திருக்கிறேன், ரிசர்வேஷன் சரியா ஃபாலோ பண்ணல, அதனால நான் அப்ஜெக்ட் பண்றேன் அப்படின்னு அவங்க தெளிவா கொடுக்குறாங்க. அதற்குள்ளே அவர்கள் செய்திருக்கிற அந்த நிலைப்பாடுகளை மறுபடியும் நிறுத்தப்பட்டு விசாரணை வச்சிருக்காங்க. ஆக விசாரித்து உண்மையான டீட்டெயில் வெளியில வரும். வரும்போது எல்லாருக்கும் உண்மை தெரியும். அப்படி உண்மை தெரியும் போது இந்த பொள்ளாச்சி, தூத்துக்குடி பாவம் அப்பாவி நல்ல மக்களை, தூத்துக்குடி மக்களை வந்து மக்கள் போராட்டத்தை சுட்டு கொன்ன எடப்பாடிக்கு பேசுறதுக்கு யோகிதை இருக்கா? இனி ஒரு முறை இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் பேச
அந்த துப்பாக்கி இது தூத்துக்குடி சம்பவம் வந்து நூறு நாள் தான் நடந்தது போராட்டம். ஆனா இந்த பரந்தூர் சா இது வந்து தொள்ளாயிரத்தி பத்து நாளைக்கு மேல இப்ப வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரு கலவரம் இல்லை. பனையூர் பனையூர்ல நடக்கிறது இன்னும் ஒரு ஒரு கலவரம் கூட இல்லை பரந்தூர்ல நடக்கிறது.
ஆமா,
அப்போ கலவரத்தை கூட ஒரு அரசாங்கம் எப்படி கையாளுதுன்ட்டு நம்ம பார்க்கணும் அந்த போராட்டங்களை வந்து.
நம்ம போராட்டம் செய்வது என்பதை நாம தடுக்கிறது கிடையாது. போராட்டத்தில் இருக்கிற உண்மையான கருத்துக்களை அரசு கேட்குது. நம்முடைய தலைவருடைய குணம் அப்படித்தான். நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் பல்வேறு காலங்களில் அனுபவத்தின் உச்சம் அவரு. இவனுங்களை மாதிரி எச்சம் கிடையாது, அவர் அனுபவத்தின் உச்சம் தெரியுமில்ல. எம்எல்ஏவாக இருந்து அதற்கு பிறகு மேயராக சென்று, அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து, அதற்கு பிறகு துணை முதல்வராகி, அதற்கு பிறகு முதல்வராகி, நீண்ட நெடிய காலமாக சட்டப்பேரவை பணிகளெல்லாம் கண்ணால பார்த்து எல்லா பணிகளையும் செய்து அனுபவத்தோடு ஆட்சி செய்கிறார். அதனால்தான் போராட்டங்கள் போராட்டங்கள்னா உடனடியாக அந்த இதை கேட்பார். என்ன எதுக்கு போராடுறாங்க, அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் உடனே வாங்குங்க, விசாரிச்சு பேசு, இன்னைக்கு அதுக்கான முடிவெடுன்னு சொல்லக்கூடிய ஒரே முதலமைச்சர் இன்னைக்கு அவர் தான். அதனால்தான் முதலமைச்சர்களில் முதன்மையானவர்னு இந்தியா பாராட்டுது. ஆனா இவனுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இவர்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செய்யணும். நேற்று ஏன் நீ கேட்காம இருந்த, இன்னைக்கு இதை கேளியா, என்னங்க கேட்கணும், கார் ஏன் லெப்ட்ல போகாம ரைட்ல போச்சு, அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருவான். இந்த மாதிரியான ஆட்கள் சைக்கிள்ல போகும்போது ஒருத்தர் கீழே விழுந்துட்டார், ஆம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுணுவான். இந்த மாதிரியான எல்லா வகையிலும் எந்த விதமான ஒரு இது இல்லாம, அறிவு சிந்தனைகள் எதுவும் இல்லாம யாரோ எழுதி கொடுக்குறான், யாரோ சொல்லி கொடுக்குறான், அதை சொல்லிட்டு சிரிச்சுன்னு உட்காந்துருக்க. இன்னைக்கு இருக்கிற விளம்பரம், இன்னைக்கு இருக்கிற ஊடகங்களை வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கிற யூனியன் கவர்மெண்ட், பிஜேபி, பாசிச பிஜேபி, இவங்களுக்கு விளம்பரம் தருது, வேற ஒண்ணும் கிடையாது. விளம்பரத்திற்காக செய்யப்பட்ட புகார் இது.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா, வாழ்த்துக்கள்.
வணக்கம், நன்றி.
ம்.